තෙරුවන් සරණම්. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், நிமித்தத்துக்குள்ள நிமித்தத்தை, அதாவது ஒரு எண்ணத்தை, மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு ஒரு நிமித்தத்துக்குள் மனதை வைத்துக்கொண்டு அதில் மூழ்கி இருந்து கொண்டு மற்ற எண்ணங்களை வரவிடாமல், மற்ற எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காமல் நிமித்தத்தில் மூழ்கி இருப்பது தான் சமத்த சமாதி. இன்றைய யுகத்தில் வந்து மெடிடேஷன் செய்து தியானங்களில் பல விதமான தியானங்களை செய்து இந்த சமத்த சமாதியில் மூழ்கியிருப்பவர்கள் தான் இன்றைக்கு உலகத்தில் எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, கேட்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த சமாதி நிலையானது வந்து நிரந்தரமான சமாதி நிலை இல்லை, இது நிரந்தரம் அற்ற சமாதி நிலை. அப்போ இது வந்து லௌகிகம். அப்போ இல்லற வாழ்க்கையில் வாழும் ஒரு மனிதன் ஏகப்பட்ட பிரச்சனைகளில் வாழ்கிறாரு. அப்போ அந்த மெடிடேஷனை செய்து அவர் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடைந்து அந்த சாந்தமான இனிமையான சுவையில் அவர் இந்த நிமித்தத்துக்குள் சமாதி நிலையில் மூழ்கியிருந்து அந்த சமாதி நிலையில் இருக்கும் போது இவர் அந்த எண்ணங்களிலிருந்து, மன உளைச்சலிலிருந்து, எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்து ஒரு எண்ணத்தில் இவர் மூழ்கி இருக்கிறார். அப்போது இது வந்து நிரந்தரம் இல்லாத சமாதி நிலை. இதுதான் சமத்த சமாதி. இதுதான் மெடிடேஷன் செய்து அதில் மூழ்கி இருக்கும் சமாதி நிலை இதுதான். அப்போ இந்த சமாதி நிலையில் மூழ்கி இருக்கும் மனிதர் வந்து நிரந்தரமான சமாதி நிலை என்ற என்ன அப்படின்னு தெரியாமல் இவர் அந்த சமாதியில் இருக்கிறார். அது எந்த நேரமும் அந்த சமாதி வந்து இல்லாமல் போகலாம், அழிந்து போகலாம். அப்போ அந்த சமாதி நிலையில் இருக்கும் இவர் அந்த டிப்ரெஷனிலிருந்து விடுதலை பெறலை, மன உளைச்சலிலிருந்து அவர் விடுதலை அடையலை, அவர் மனதின் மாயைக்கு அடிமையாகித்தான் இருக்கிறார்.
மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைய அவருக்கு முடியாது. மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அந்த நிமித்தத்துக்குள் மூழ்கி இருப்பதனால நாங்கள் துன்பத்திலிருந்து விடுதலை அடைய முடியாது. துன்பத்திலிருந்து விடுதலை அடையும் வழி மனதிலிருந்து விடுதலை அடையும் வழி என்ற அந்த மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடையும் வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் தேடினார்கள், கண்டுபிடித்தார்கள் விதர்சனா தியானம் மூலியமாக. இந்த விதர்சனா தியானம் மூலம் இந்த மனம் உருவான விதம் பற்றி நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். ஒரு மனம் எப்படி, அதாவது மாமரம் என்பது ஒரு எண்ணம், அந்த எண்ணம் எப்படி உருவானது என்று ஒரு விமர்சனம், ஒரு தேடுதலை செய்யும் தியானம்தான் விதர்சனா தியானம். அந்த விதர்சனா தியானத்தை நாங்கள் சத்திய தர்ம போதனையின் ஊடாகத்தான் இதை தெரிந்து கொள்ள முடியும். பகவான் புத்தரின் தர்ம போதனையில், சத்திய தர்ம போதனையில் தான் இதை எங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். அதுவரைக்கும் யாருக்கும் விதர்சனா தியானத்தை பற்றி தெரிந்து கொள்ள வாய்ப்பு இல்லை. அப்போ விதர்சனா தியானத்தை நாங்கள் தெரிந்து கொள்வதற்கு சத்திய தர்ம போதனைகளை கேட்கணும். கேட்டு இந்த கல்யாண மிச்சவின் செய்தியில், இந்த தர்ம போதனையில் தான் விதர்சனா தியானத்தை எங்களால் மேற்கொள்ள முடியும். இது ஒரு நிலையில் அமர்ந்து கொண்டு செய்யும் தியானம் கிடையாது. இது எல்லா நேரங்களிலும் எல்லா காரியங்களிலும் ஈடுபட்டு கொண்டு எங்களால் இந்த விதர்சனா தியானத்தை மேற்கொள்ள முடியும். அதாவது நாங்கள் தொழில் செய்பவராக இருக்கலாம், படிக்கிறவராக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி வீட்டில் உள்ளவராக இருக்கலாம். எந்த துறையில் ஈடுபட்டாலும் அவருக்கு அந்த துறையில் ஈடுபட்டு கொண்டே இந்த விதர்சனா தியானத்தை மேற்கொள்ள முடியும். அப்போ மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்வதுதான் விதர்சனா தியானம். இதை ஒரு விமர்சனம் மூலியமாக நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். அப்போ கல்யாண மிச்சவின் செய்தியில் சத்திய தர்ம போதனையில் தான் இந்த விதர்சனா தியானம் இருக்கிறது. அப்போது கண்ணும் காதும் இணைந்தது தான் நாங்கள் சொன்ன மாமரம். மாமரம் என்பது சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ இணைந்தது வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது. அப்போ அது ஒரு எண்ணம். அந்த எண்ணம் என்பதை நாங்கள் புரிந்து உணரும் போது மாமரம் அப்போ வெளியில் கிடையாது. மாமரம் என்பது வெளியில் அல்ல, வெளி உலகம் என்று ஒன்று இங்கே ஒன்று கிடையாது. அப்போது கண்களுக்கு தெரிகிறது, காதுக்கு கேட்கிறது, மூக்குக்கு உணர்கிறோம், நாக்குக்கு உணர்கிறோம், உடம்புக்கு உணர்கிறோம். இந்த 5 சென்சர்கள், 5 உற்பத்தி நிலையங்களால் உருவானதை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று இன்றைக்கி நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் உலகம் என நம்பிக்கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக உலகம் இருக்குது அப்படின்ற நம்பிக்கையில் இன்றைக்கு மனிதர்கள் வாழும் உலகம் என்பது உண்மை கிடையாது. அப்போ இது மனதின் மாயை, கற்பனை, ஃபேண்டசி, இது எதுவும் உண்மை கிடையாது, சத்தியம் கிடையாது. அப்போ கண்களுக்கு தெரிவது வர்ணம், காதுக்கு கேட்பது சத்தம், இவை இரண்டும் இணைந்தது தான் நாங்கள் வாழை மரம், மாமரம் என்று சொல்கிறோம். மாமரம் என்பது கண்களுக்கு தெரிந்த வர்ணம், காதுக்கு கேட்ட சத்தம். அப்போ சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் மாமரம். அப்போ மாமரம் என்பது ஒரு எண்ணம் மட்டும்தான். அப்போ அது மனதில் தான் இருக்கிறது, வெளியில் அல்ல. அப்போ இந்த சத்தியத்தை அவர் கேட்டு தெரிந்து கொள்கிறார். முதலில் கேட்டு அறிந்து கொள்கிறார். அறிந்து கொண்ட விடயத்தை இவர் விமர்சனம் மூலியமாக செய்து பார்க்கிறார். கண்களுக்கு தெரிவது மாமரம் இருக்கிறதா, காதுக்கு கேட்ட சத்தத்தில் மாமரம் இருக்கிறதா என்று அந்த விமர்சனம் மூலியமாக அவர் சத்தியத்தை ஒரு விமர்சனத்தை செய்து பார்க்கிறார். சத்திய சோதனையை செய்கிறார், சோதித்து பார்க்கிறார். அவர் பார்க்கும்போது அவருக்கு மாமரம் என்பது வெளியில் அல்ல, இது மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை அவர் உணர்கிறார். அப்போ அந்த உணர்ந்த உணர்வுக்குள் அவர் விழித்து கொள்ளுகிறார். இதுதான் விதர்சனா சமாதி நிலை. இந்த சமாதி நிலையானது அழிந்து போகக்கூடியது அல்ல, அழியாதது. ஒரு காலமும் சத்தியத்துக்கு அழிவு கிடையாது. பகவான் புத்தர் அவர்கள் கூறிய சத்தியம் என்பது இந்த உலகத்தில் என்றைக்குமே இல்லாமல் போகக்கூடியது அல்ல. பரம சத்தியம் அது என்றைக்குமே இருக்கக்கூடியது. இது மனிதர்களுக்கு இதை கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்கிறது, கடினமாக இருக்கிறது. அப்போ இதை கண்டுபிடிப்பதற்காகத்தான் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கு வருகிறார்கள். பகவான் புத்தர் அவர்கள் சம்மா சம்புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைவது இந்த சத்திய தர்மத்தை கண்டுபிடித்து தான், மனம் உருவான விதம் பற்றி தேடி விமர்சனம் செய்து கண்டுபிடித்து தான் இந்த சத்தியத்தை புரிந்து உணர்கிறார்கள். அப்போ அந்த உணர்ந்த நிலையானது அவர் உணர்வுக்குள் விழித்து கொள்ளுகிறார். இந்த சமாதி நிலையை அடைகிறார். விதர்சனா சமாதி நிலையானது இதுதான். அப்போ இந்த உணர்வு என்பது தான் ஞானம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். உணர்வு என்பது எண்ணம் கிடையாது. உப்பை போல நாங்கள் உப்பை சாப்பிடுகிறோம், அது உணர்கிறோம். அந்த உணர்ந்த உணர்வை நாங்கள் எண்ணங்களால் சொல்ல முடியாது, வார்த்தைகளால் சொல்ல முடியாது. நாங்கள் வார்த்தைகளால் சொன்னால் அது வெறும் எண்ணங்கள் மட்டுமே.
நாங்கள் எதை பேசினாலும், எதை சொன்னாலும், எதை கேட்டாலும் அவை அனைத்தும் எண்ணங்கள் மட்டுமே. இப்போ எண்ணங்களில் அல்ல நிஜம் இருக்கிறது. எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை, ஃபேண்டசி, உண்மை கிடையாது. எண்ணங்கள் அனைத்தும் மாயை, மனதின் மாயை. மாயையில் உண்மை கிடையாது. மாயையை புரிந்து கொள்ள சத்தியத்தை உணர வேண்டும். அந்த உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது அந்த எண்ணங்களில் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை அவர் உணர்கிறார். அப்போ உணர்வுக்குள் விழித்து கொண்ட போது அந்த உணர்வானது தான் சத்திய ஞானம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். சத்திய ஞானம் அடைந்தவருக்கு விதர்சனா தியானம் மூலியமாக அந்த உணர்வுக்குள் விழித்து கொண்டவருக்கு, சத்திய ஞானம் அடைந்தவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாது. கண்களுக்கு தெரிவது வெளியில் அவருக்கு கிடையாது, வெளியில் அவருக்கு அகப்படாது, வெளியில் அவருக்கு என்றைக்குமே கிடைக்காது. காதுக்கு கேட்பது வெளியில் அவருக்கு என்றைக்குமே கிடையாது. மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது, இவை அனைத்துமே சென்சர்களால் உணரப்படுவது, உருவானது. அப்போ சென்சர்கள் இல்லை என்றால் வெளியில் உலகம் இல்லை. கண் இல்லை என்றால் வர்ண உலகம் இல்லை, காது இல்லை என்றால் சத்த உலகம் இல்லை, மூக்கு இல்லை என்றால் வாசனை மற்றும் துர்நாற்ற உலகம் இல்லை, நாக்கு இல்லை என்றால் சுவை என்ற உலகம் இல்லை, உடம்பு இல்லை என்றால் குளிர் இல்லை, உஷ்ணம் இல்லை, பாரம் இல்லை, இறுக்கமான எந்த ஒரு தன்மையும் கிடையாது. அப்போ இந்த சென்சர்கள் இல்லை என்றால் இங்கே ஏதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த நிலையை தான் அடைகிறார். இந்த விதர்சனா தியானம் மூலம் விதர்சனா சமாதிக்கு வருகிறார். அப்போ இந்த சமாதி நிலையானது அழியக்கூடியது அல்ல, இல்லாமல் போகக்கூடியது அல்ல. அவர் சத்தியத்தை புரிந்து உணர்கிறார், உணர்வுக்குள் விழித்து கொள்கிறார். அவர் மனதின் மாயையை புரிந்து கொண்டவர். அப்போது ஒரு எண்ணத்தை நாங்கள் முதலில் எடுத்து பார்க்கும்போது தான் அப்போ அந்த எண்ணம் எப்படி உருவானது என்பதை பார்க்கும்போது அப்போ எண்ணத்தில் உண்மை கிடையாது. மாமரம் என்கிற போது அது வெளியில் உள்ளது அல்ல, மனதில் உள்ள எண்ணம் தான் என்று நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்போது பிறகு எல்லா அனைத்து எண்ணங்களும் நாங்கள் ஒரு நாளைக்கு பல பல விதமான மனிதர்களை சந்திக்கிறோம், பலவிதமான பேச்சுக்களை பேசுகிறோம், எண்ணங்களை பரிமாறிக்கொள்ளுகிறோம், வார்த்தை சாப்பிட்றோம், தொழில் செய்கிறோம், ஏகப்பட்ட காரியங்களில் ஈடுபடுறோம். அப்போ எந்த காரியத்தை எப்படி செய்து சொன்னாலும் அவை அனைத்தும் எண்ணங்களே. அப்போ எல்லா எண்ணங்களிலும் இந்த சத்தியத்தை அவர் காண்கிறார். அப்போ இதுதான் கிருத்திய ஞானம். சத்திய ஞானம் அடைந்தவருக்குத்தான் கிருத்திய ஞானம், அதாவது எண்ணங்களில் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை அவர் காண்கிறார். அப்போது காலையில் எழுந்ததிலிருந்து இரவைக்கு நாங்கள் நித்திரைக்கு செல்லும் வரைக்கும் இந்த எண்ணங்கள் தான் நாங்கள் பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் சாப்பிடுகிறோம் என்பது ஒரு எண்ணம். என்ன சாப்பிட்றோன்னு பார்த்தா சோறா, இல்லாட்டி ரைஸா, இல்லாட்டி சிக்கனா அப்படின்னு எதை சாப்பிட்டாலும் அது வந்து ஒரு எண்ணம் மட்டுமே. நாங்கள் எதை உணர்ந்தாலும் அது எண்ணம் மட்டுமே. நாங்கள் எதை பார்த்தாலும் அதுவும் ஒரு எண்ணம் மட்டுமே. நாங்கள் எதை கேட்டாலும் அதுவும் ஒரு எண்ணம் மட்டுமே. அப்போ இது வந்து சென்சர்களால் உருவான எண்ணங்களை தான் நாங்கள் பரிமாறிக்கொண்டு இருக்கிறோம். அப்போ இவைகளில் எங்கேயும் உண்மை கிடையாது என்ற சத்தியத்தை புரிந்து அவர் சத்தியத்தோடு அவர் இணைந்து செயல்படுகிறார். அப்போ இணைந்து செயல்படும் போது எண்ணங்கள் அவருக்கு உண்மை கிடையாது, எண்ணங்கள் அவருக்கு உண்மையாகாது. அப்போ அந்த கிருத்திய ஞானம் வழியாக அவருடைய பயணம் சென்று மனதிலிருந்து மீள்கிறார், மனதை வெல்கிறார். அப்போ எண்ணங்களிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார், மனதின் மாயையிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார், கிருத்த ஞானத்துக்கு வருகிறார், உணர்வு அற்ற சுபாவத்தை அடைகிறார். உணர்வு அற்ற சுபாவம் என்பது வந்து கண்களுக்கு தெரிவது தெரியாமல் போகாது, காதுக்கு கேட்பது கேட்காமல் போகாது, மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்ந்தது உணராமல் இருக்காது. எல்லாமே சென்சர்கள் வழக்கம் போல இயங்கும். நாங்கள் பேசுவோம், கதைப்போம், நடந்து எல்லா செயல்களையும் நாங்கள் செய்வோம். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் இந்த எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு அந்த எண்ணங்களில் இருந்த மதிப்பும் பெருமதியும் தான் இல்லாமல் போகிறது. மாமரம் என்கிற போது அந்த மாமரத்தைக்கு ஒரு பெருமதி இருந்தது, ஒரு மதிப்பு இருந்தது. அப்போ அந்த மதிப்பும் பெருமதியும் இங்கே அழிந்து போகிறது. அந்த அழிந்து போனதன் காரணமாக அது சாதாரணமான ஒரு விடயமாகவே கண்களுக்கு தெரியுது, காதுக்கு கேட்குது, மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்கிறோம். ஆனால் அதற்குள்ள அந்த ஆரோப்பனை என்ற அதிர்வு அல்ல, அந்த அதிர்வு இல்லாமல் தான் போகிறது இங்கே. இப்போ இந்த அதிர்வு தான் அழிந்து போகிறது. அப்போ கண்ணும் காதும் இணைந்த போது ஒரு அதிர்வு உருவாகுகிறது. அந்த அதிர்வானது தான் மனது. இப்போ மனதில் தான் எங்களுடைய அதிர்வில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதிர்வு இல்லை என்றால் இங்கே வாழ்க்கை என்று ஒன்று கிடையாது, நான் என்று இங்கே ஒன்று இல்லை, அப்போது எதுவுமே இங்கே இல்லை. அப்போ இப்போ அந்த அதிர்வில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இப்போ கண்ணும் காதும் இணைந்த போது ஒரு அதிர்வு உருவாகுகிறது. அந்த அதிர்வு தான் மனது, அதுதான் ஆன்மா. அப்போ அந்த ஆன்மா என்ற துஷ்டியில் தான் நாங்கள் வாழ தொடங்குகிறோம். பிஞ்சு குழந்தைக்கு எதுவும் இருக்கலை, ஒன்றும் இருக்கலை. அப்போது கண்ணும் காதும் இணைந்த போது ஒரு அதிர்வு உருவாகுகிறது. அப்போ அந்த அதிர்வானது தான் அம்மா. அப்போ அம்மா என்பவர் வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறார் என்ற சத்தியத்தை தெரிந்து புரிந்து கொண்டவருக்கு, அப்போ அம்மா வெளியில் அல்ல என்ற சத்தியத்தை புரிந்தவருக்கு, அப்போ அம்மா என்ற அதிர்வு அவருக்கு குறையுது. அப்போ அம்மா இருந்த எப்படியாப்பட்டவராக இருந்தாலும் அவருக்கு அது சாதாரணமான விடயமே.
அப்போ சாதாரணமான அவருடைய பயணமாக இருக்கிறது. இதுதான் அல்பேச்ச என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினது. அல்பேச்ச என்பது ஆடம்பரத்திலிருந்து எளிமையான வாழ்க்கைக்கு வந்தவர். அவருக்கு அம்மாவை பற்றின கற்பனை கிடையாது. என்னை பாலூட்டிய அம்மா, என்னை தாலாட்டிய அம்மா, என்னை படிக்க வைத்த அம்மா அப்படின்ற கதை அவருக்கு கிடையாது. அந்த நொடிக்குள் வந்தவர் இவர்தான், சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் இவர்தான். அப்போ அம்மாவுக்கு அவருடைய கடமை என்ன இருக்கிறதோ, அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை அவர் நிச்சயமாக செய்வார். அதிலிருந்து அவர் மீள மாட்டார். ஆனாலும் அம்மாவை பற்றின கற்பனையிலிருந்து அவர் விடுதலை அடைந்தவர். அப்போ அம்மா இருந்தாலும் ஒன்று, இல்லை என்றாலும் ஒன்று. அப்போ அம்மா கிட்ட இருந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் போகிறது, அம்மாவை பற்றின கற்பனைகள் இல்லாமல் போகிறது, அதற்குள்ள பெருமதியும் மதிப்பும் இங்கே அழிந்து போகிறது. அப்போ இதுதான் ராக தேச மோக என்ற ஆசை கோபம் என்ற மாயையிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். இப்போ இது மனதில் தான் இருந்தது. ஆசையும் கோபமும் இருந்தது மனதில். வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அதற்கு ஆசையும் கோபமும் பட்டோம் நாங்கள். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. ஒன்று ஆசைப்படுறோம், இல்லாட்டி கோபப்படுறோம். அதாவது விரும்புகிறோம், இல்லாட்டி வெறுக்கிறோம். இப்போ இந்த விரும்புவதும் வெறுப்பதும் தான் மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. அப்போ இந்த விருப்பும் வெறுப்பும் இல்லை என்றால் மனிதனும் இங்கே ஒன்று கிடையாது, ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற நிலையைத்தான் அவர் அடைகிறார். அப்போ இதுதான் ராக தேச என்ற ஆசை கோபம் மாயையிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். அப்போ மாயையிலிருந்து விடுதலை அடைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். அப்போ இந்த நிலையை அடைந்தவர் கிருத்திய ஞானம் வழியாக கிருத்த ஞானம் என்ற உணர்வுக்குள் விழித்து கொண்டு உணர்வு அற்ற சுபாவத்தை அடையும் இவர் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை தான் அடைகிறார். அப்போது இதுதான் நிமித்தத்துக்குள் இல்லாமல் அனிமித்த சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போது நிமித்தத்துக்குள் அல்ல அவர் மூழ்கி இருக்கிறார். ஒரு நிமித்தத்தில் இருந்து கொண்டு அதில் மூழ்கி இருந்து கொண்டு மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு சமாதி நிலையை ஏற்படுத்தி கொண்டு அதில் இருப்பவர் கிடையாது இவர். அனிமித்த சமாதி என்ற அனைத்து எண்ணங்களிலிருந்தும் மாயையிலிருந்தும் விடுதலை அடைந்தவர். இப்போது இதான் அனிமித்த சமாதி. இப்போ இதான் விதர்சனா சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த விதர்சனா சமாதியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கு வழங்கினார்கள். இதை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று.
அப்போ இந்த விதர்சனா சமாதி தான் இன்றைக்கு உலகத்தில் எங்கேயுமே இல்லை. காரணம் என்னென்னா, அதை ஒருத்தர் இந்த பகவான் புத்தர் சென்ற வழியில் பயணம் செய்து மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து புரிந்து கொண்டு வழியில் பயணம் செய்து மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்து இந்த சுபாவத்தை அடைந்தவருக்குத்தான் இந்த வழியை காட்ட முடியும். வழியில் பயணம் செய்யாமல் அவருக்கு இந்த வழியை காட்ட முடியாது. அப்போ வழியில் பயணம் செய்ய முடியாதவருக்கு, வழியில் பயணம் செய்யாதவருக்கு வழியை காட்ட முடியாது. அப்போது இந்த வழியில் பயணம் செய்பவர்கள் தான் இன்றைக்கு உலகத்தில் எங்கேயுமே இல்லாமல் இருக்கிறாங்க. எல்லாமே இந்த சமத்த சமாதியில் மெடிடேஷனை செய்து மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் மூழ்கி இருந்து கொண்டு ஒரு நிமித்தத்துக்குள் மூழ்கி இருக்கிறார்கள். இது நிலையானது கிடையாது, நிலையற்றது, எந்த நேரமும் இல்லாமல் போகலாம். இந்த சமாதி நிலையானது அந்த மன உளைச்சலிலிருந்து விடுதலை அடைய முடியாது. இந்த சமாதி நிலையில் இருப்பவருக்கு அவருக்கு டிப்ரெஷர்லேருந்து விடுதலை அடைய முடியாது. அவர் மனதின் மாயைக்குள் தான் இருக்கிறார். எந்த நேரமும் அவர் மனதின் மாயைக்கு அகப்படுவார். மனதின் மாயிலிருந்து அவர் விடுதலை அடைய முடியாது. ஆனால் பகவான் புத்தர் கூறிய இந்த படிச்ச சமுப்பாது என்ற மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து புரிந்து கொள்பவர் விதர்சனா தியானத்துக்கு வருகிறார். அவர் விதர்சனா தியானம் மூலியமாக இந்த அனிமித்த சமாதி என்ற நிமித்தத்துக்குள் இல்லாமல் எல்லா நிமித்தங்களிலிருந்தும் விடுதலை அடைந்து மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்து கற்பனையிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். விதர்சனா தியானம் மூலியமாக விதர்சனா சமாதிக்கு வருகிறார். அப்போ இந்த சமாதி நிலையானது எந்த நேரமும் இருக்கக்கூடியது. நீங்கள் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும், எந்த துறையில் இருந்தாலும், நீங்கள் ஒரு வியாபாரியாக இருக்கலாம், நீங்கள் ஒரு தொழில் செய்பவராக இருக்கலாம், நீங்கள் வீட்டில் உள்ளவராக இருக்கலாம், நீங்கள் ஒரு படிப்பவராக இருக்கலாம், நீங்கள் வயது எல்லையற்ற எல்லா மனிதர்களுக்கும் இந்த விதர்சனா தியானம் மூலியமாக இந்த சமாதி நிலையை அடைய முடியும். அவர் எந்த காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் அந்த சமாதி நிலையானது ஒரு காலமும் இல்லாமல் போகாது. காரணம், அவர் சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர். இது மனதின் மாயைக்குள் அல்ல இருப்பது, மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவத்தை அடையும் போதுதான் அந்த சமாதி நிலை தோன்றுகிறது. அந்த சமாதி நிலையானது எப்பவுமே இல்லாமல் போகாது. இந்த சமாதி நிலையைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் உலகத்துக்கு போதனை செய்தார்கள். இப்போ இந்த சமாதி நிலையானது உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த சமாதி நிலை. உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது காம பூமி, ரூப பூமி, அரூப பூமி என்ற மூன்று பூமிகளையும் வென்றபோது சமாதி நிலையானது தான் விதர்சனா சமாதி. பகவான் புத்தர் சொன்னது இதுதான், செய்தது இதைத்தான். அப்போது இதை நாங்களும் பின்பற்றி கேட்டு இதை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு பின்பற்றி நடைமுறையில் கையாண்டு இதை பரிசீலனை செய்து பார்த்தால் எங்களாலும் இதை புரிந்து உணர முடியும். அப்போது உங்களுக்கு இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.